எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. சேஷு அண்ணாவோட இறப்பு செய்தி வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். எனக்கு வந்து அடிக்கடி கால் பண்ணுவார். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு, தம்பி இந்த வீடியோ பார்த்தேன்டா, இது நல்லா இருந்துக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு கிரியேட் பண்ணியிருக்க அப்படின்ட்டு நிறைய பாராட்டியிருக்காரு. ஏதாவது ஒரு வீடியோ நல்லா நல்ல ஒரு கருத்தோட, சமூக கருத்தோட ஏதாவது ஒரு வீடியோ நம்ம pongal vadai சேனலில் ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ணோன்னா உடனே அடுத்த செகண்ட் அண்ணன்ட்டேருந்து கால் வரும். கால் பண்ணி, டேய் தம்பி இந்த வீடியோ இப்போ தான் பார்த்தேன், சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்க அப்படின்ட்டு அவர் இன்னும் ஒரு ஏதாவது ஐடியாஸ்லாம் சொல்லுவார். அவரோட ஐடியாஸுமே வந்து அவ்வளோ சமூக கருத்தோட நல்லா இருக்கும். அண்ணன் கூட சேர்ந்து ஒரு சில வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கோம். பட் வந்து நிறைய பெருசாக பிளான் பண்ணியிருந்தோம் அண்ணனும் நானும் சேர்ந்து விழிப்புணர்வு. அண்ணன் வந்து நிறைய சமூக பார்வை கொண்ட அண்ணன். அண்ணன் வந்து வெள்ளம் நேரத்துலையும் சரி, கொரோனா காலத்துலேயும் சரி, நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நம்மளோட எண்ணமும் அண்ணனோட எண்ணமும் வந்து ஒரே மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அண்ணன் நிறைய ஐடியா சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த ஐடியாலாம் இன்னும் எனக்கு மைண்டில் இருக்குது. நாங்கள் பேசும்போது ரொம்ப நேரம் உட்காந்து பேசுவோம். பேசும்போதெல்லாம் வந்து ஃபோன்லேயும் சரி நேர்லேயும் சரி, அண்ணன் அப்படி ஸ்பாட்டில் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரிப்டு, காமெடி ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், விழிப்புணர்வு ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், டக்கு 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 டக்குன்னு அடிப்பார். ஸோ அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிரமிப்பான விஷயம் அதான். அண்ணனை வந்து எல்லாருக்கும் comedian ஆக தான் தெரியுமே தவிர, அண்ணன் ஒரு வேற லெவல் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அண்ட் வேற லெவல் வந்து ஸ்டோரி டெல்லருன்றது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில மக்களுக்கு. அவர் கூட பழகிருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ வேற லெவல். ஆனால் என்ன, அண்ணன் வந்து நான் அண்ணன்ட்ட சொல்லுவேன் நிறைய தடவை, இந்த மாதிரி கதை சொல்லும் போதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா அந்த அரை மணி நேரத்தில் ஒரு பத்து சிகரெட் அடிச்சிருவார் அண்ணன். இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சொல்லாமான்னு தெரில. பட் இதை நான் சொல்கிறதுக்கு காரணமும் வந்து தயவு செஞ்சு யாராவது இந்த சிகரெட் பழக்கம்லாம் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. அது எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயன்றது வந்து அண்ணனோட லைஃப்பில் வந்து நான் பார்த்துருக்கேன். அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த தம்மு வந்து அண்ணன் வந்து விட்டிருந்தாருன்னா மேபி அண்ணனோட திறமைக்கு அண்ணன் இன்னும் எங்கேயோ போயிருக்க வேண்டியவர். ஒரு இப்போ ரீசெண்டாக vadakku patti ramasaamy படத்தில் அண்ணனுக்கு தவிர்க்க முடியாத ஒரு கதாபாத்திரத்தில் அண்ணன் நடிச்சிருந்தார். வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். நான் அண்ணன்ட்ட கூட தான் பட் அந்த அந்த நேரம் பேச முடியல, அண்ணன் வந்து உடல்நிலை சரியில்லை. பட் நான் வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தேன், அண்ணனுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு lollu sabhaக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அண்ணனை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணனோட இழப்பு.